எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம நாமக்கல் மலைக்கோட்டையில் இருக்கோம். நாமக்கல் மலைக்கோட்டை குன்றுகளோட சரிவில் பாண்டிய மன்னரான சுந்தரபாண்டியரோட நேரடி அரசாணை கல்வெட்டுகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிபி 13ஆம் நூற்றாண்டு அளவில் இந்த இடத்துல பணியாற்றி கொண்டிருந்த மருத்துவன் ஸ்வர்ணன் பாராசீரியன் அப்படிங்கிறவரை பற்றி இந்த கல்வெட்டு குறிப்பிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ திருபுவன சக்கரவர்த்திகள் அப்படின்னு சொல்லிட்டு கிரந்த எழுத்துக்கள் வந்திருக்கு. கோனேரின்மை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருக்கு. இந்த இடத்துல அங்க வைத்தியரில் அப்படின்னு சொல்லிட்டு கிரந்தத்தில் எழுதியிருக்காங்க. நாங்கூர் ஸ்வர்ணன் அப்படின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல பா அப்படின்னு வந்திருக்கு. பாராசிரியன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஆதித்த தேவன் திருவம்பல பெருமாளான வைத்திய புரந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. வடகொங்கு ஏலூர் நாட்டு வானவன் மாதேவி, அவருக்கு வடகொங்கு நாட்டில் இருக்கிற வானவன் மாதேவி அப்படிங்கிற அந்த ஊரில் இருந்த கோவில்களுக்கு இறையிலியா உள்ள நிலங்கள் தவிர மீதி எல்லா நிலங்களும் இவர் கைக்கு இவர் வாழ்வூதியமாக அரசர் வழங்க அரசாணையிட்டு இருக்காரு இந்த இடத்துல. 8வது புரட்டாதி மாதம் முதல் பூர்வ தன்மம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தராங்க.